கர்நாடக தமிழ்நாடு கூட்டு அதிரடிப்படையை ஜெயலலிதா அம்மையார் நிறுவிய போது மாதேஸ்வரன் மலை என்கிற இடத்தில் மனிதவதை சித்திரக்கூடத்தை கர்நாடக அதிரடிப்படை அல்லது காவல்படை அமைத்தது. ஒரு நீண்ட நெடிய தேடுதல் படலத்தை தொடங்கியது போல மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினார்கள். அந்த காலகட்டங்களில் மக்களின் கருப்பு நாட்களாகவே இருந்தது. காடுகளுக்குள் பார்த்தவனையெல்லாம் காவல்துறை அடித்து துன்புறுத்தி மேட்டூர் கேம்லே கொண்டு வந்து அடைத்து சித்திரவதைக்குள்ளாக்கினார்கள். அங்கே இருப்பவர்கள் காவல்துறைக்கு பயந்தே கோவை, திருப்பூர் போன்ற பகுதிகளில் போய் தஞ்சமடைந்தவர்கள் ஏராளமான பேர். விவசாயத்தை விட்டொழித்து விட்டு போனார்கள். உறவுகளை வேண்டாம் என்று போனார்கள். தருமபுரி மாவட்டம் அரூர் வனப்பகுதியை ஒட்டியுள்ள வாச்சாத்தி அந்த கிராமத்து பெண்களை பிரித்தெடுத்து கொண்டு போய் ஏரிக்கரையில் வைத்து கொடூரமாக கற்பழித்தார்கள், கோரமாக சிதைத்தார்கள். தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த veerappanaar வாச்சாத்தி சம்பவத்திற்கு நீதி கேட்டார். அதிகார வர்க்கமா veerappan என்கிற தனியொரு ஆளா என்பதை மோதி பார்த்து விடலாம் என்று அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக தன்னுடைய துப்பாக்கியில் மிக பெரியதாய் நீண்டது. அனைவருக்கும் அன்பு வணக்கம். தொடர்ச்சியாக வீரப்பனாருடைய வாழ்வியலில் தொடங்கிய ஒரு மிகப்பெரிய பரிமாற்றங்கள், ஒரு ஆறாண்டு காலம் தன்னை எதிர்த்தவர்களை எதிர்த்து நின்றதோடு மட்டுமல்ல, பழிதீர்க்க நினைத்தவர்களை பழிதீர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து அவர் தன் பங்காளிகளுடன் பகையாளியாகி போன விடயங்கள் ஏராளமானவை. இதில் அரசியலும் கலந்திருக்கிறது. கர்நாடகா தமிழகத்தில் எண்பத்தி ஏழுகளில் நடைபெற்ற கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் ராஜகவுடாவை veerappanaar குடும்பம் ஆதரித்தது. கோட்டையூர் பங்காளிகளான மாதையன் தங்கவேலுவை ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய சார்பாக போட்டியிட்ட நாகப்பாவை ஆதரித்தார்கள். தம்பி காடுகளுக்குள் தஞ்சம் புகுந்து விட்டான், அண்ணன் அரசியலில் ஆங்காங்கே கோலோச்சுகிறான் என்று கோட்டையூர் பங்காளிகளுக்கு ஒரு வெறுப்பை தூண்டியது. அந்த வகையில்தான் மாதையன் ராஜகவுடாவை ஆதரிக்கிற போது கோட்டையூர் பங்காளிகள் நாகப்பாவை ஆதரித்தார்கள். ராஜகவுடா அந்த தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகி விடுகிறார். veerappanaar விவகாரம் தலை தூக்கி வருகிற போது ராஜகவுடா விதான் சௌதானாவில் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே வீரப்பனாரை பார்த்து பேசினார். வீரப்பனாரை பற்றி பேசுகிற போது எதிர்க்கட்சிகள் எதிர்கேள்வி எழுப்பினார்கள். ராஜகவுடா சமாளித்து எப்படியாவது வீரப்பனாரை சரணடைய வைத்து நல்ல மனிதனாக உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்ட கோட்டையூர் பங்காளிகளுக்கு ராஜகவுடா எதிர்ப்பாளராக இருந்த நாகப்பா துப்பாக்கிகளை கொடுத்து தீர்த்து கட்டுவதற்கு முயற்சி செய்தார். இந்த காலங்களில்தான் தன்னுடைய தாயாருக்கு புற்றுநோய் ஏற்படுகிறது. தந்தையார் காடு கழனிகளில் வேட்டையாடினாலும் கூட ஓய்வு பெறுகிற வயதை தொட்டுவிட்டார். முனுசாமி அவர்கள் மூன்று மகன்கள் இருக்கிறார்கள், ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறது, எப்படியும் சமாளித்து சம்பாதித்துக் கொள்வார்கள் என்று கருதியிருந்தார். வீரப்பனாரை தேடிச் செல்லுகிற போது கூசே முனுசாமி காட்டு எருமையால் குத்தி கொலை செய்யப்படுகிறார். தாயார் புற்றுநோயில் இறந்து போகிறார். தமிழ்நாட்டில் எண்பத்தி ஏழுகளில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவிற்கு பிறகு ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டை முதல்வராக ஆண்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் கர்நாடக எல்லையில் veerappanaar என்கிற அடையாளம் தெரியாத மனிதர் ஆக்ரோஷமாக ஆறு கொலைகளை செய்திருக்கிறார் என்கிற பட்டியல் வெளியிடப்பட்டது. வனத்துறையை விட்டு தேட வைத்த நேரங்கள் குறிப்பிட்ட காவல் நிலையத்தின் எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் கிராமவாசிகளை காவல்துறையினர் நியமித்து தேடுதல் படலத்தை தொடங்கினார்கள். பிறகு ஜானகி எம்ஜிஆருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வெற்றி பெறுகிறார். ஜெயலலிதா எதிர்க்கட்சி தலைவராகிறார். எண்பத்தி ஏழில் சார்க் மாநாடு போன்ற மாநாடுகள் பெங்களூருவில் நடைபெறுகிறது. ஆக கலைஞர் ஆட்சியில் வீரப்பனாரை தேடும் படலம் என்பது பெரிய பேசும் பொருளாக இல்லை. காரணம், அவர் தமிழ்நாட்டு எல்லைகளுக்குள் எந்தவிதமான படுபாதக செயலையும் செய்யவில்லை. ஆகையால் அது கர்நாடக அரசினுடைய வேலை திட்டம் என்று தமிழ்நாடு அரசு கருதியது. எண்பத்தி ஒன்பதுகளில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி தமிழீழ தாயக போராளிகளை காரணம் காட்டி கலைக்கப்பட்டது. எண்பத்தி ஒன்பதுகளில் இருந்து தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் வெற்றிடமாக இருந்ததை நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த காலகட்டங்களிலும் வீரப்பனாரை தேடுதல் படலம் பெரிதாக்கப்படவில்லை. ஆனால் கர்நாடக அரசு, குறிப்பாக பங்காரப்பா அரசு மிகப்பெரிய அளவில் வீரப்பனாரை தேடுவதற்கு காவல்துறையை முடுக்கிவிட்டார். தொண்ணூற்றி ஒன்றுகளில் மீண்டும் தேர்தல் தொடங்குகிறது தமிழ்நாட்டிலும் கர்நாடகத்திலும். தமிழ்நாட்டில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். தேவாரம் தலைமையிலான அதிரடிப்படையை தமிழ்நாட்டு எல்லைகளில் கொண்டு போய் ஆயிரக்கணக்கான வீரர்களை நிறுத்தினார்கள் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். தொண்ணூற்றி ஒன்றில் தான் தேவாரம் தலைமையிலான அதிரடிப்படையில் சேலம் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த கோபாலகிருஷ்ணன் என்கிற ரம்போ கோபாலகிருஷ்ணன், மக்களால் அங்கீகாரமாக அறிவிக்கப்பட்ட ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன், மேட்டூர், ஏமனூர் என்று கற்கேகண்டியிலிருந்து தாமரைக்கரை, தட்டைக்கரை வரை ஒரு நீண்ட நெடிய தேடுதல் படலத்தை தொடங்கியது போல மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினார்கள். அந்த காலகட்டங்களில் மக்களின் கருப்பு நாட்களாகவே இருந்தது. காடுகளுக்குள் பார்த்தவனையெல்லாம் காவல்துறை அடித்து துன்புறுத்தி மேட்டூர் கேம்லே கொண்டு வந்து அடைத்து சித்திரவதைக்குள்ளாக்கினார்கள். எண்ணற்ற துயரங்களை பெரிய தண்டா, சிறிய தண்டா, நீதிபுரம், நாயக்கன் தண்டா, செட்டிப்பட்டி, கருங்கலூர், காவேரிபுரம், கோயிந்தப்பாடி, கோட்டையூர் என்று பல்வேறு கிராம மக்கள் படு இன்னல்களுக்கு ஆளாகினார்கள் காவல்துறையால். மாதேஸ்வரன் மலை என்கிற இடத்தில் மனிதவதை சித்திரக்கூடத்தை கர்நாடக அதிரடிப்படை அல்லது காவல்படை அமைத்தது. ராமபுரா காவல் நிலையம் பிரித்து மாதேஸ்வரமலை காவல் நிலையமாக உருமாற்றம் பெற்றது. வீரப்பனாரை தேட வேண்டும் என்கிற நோக்கில் பல பிரிவுகளை உருவாக்கினார்கள். காடுகளில் கண்காணிப்பு கோபுரங்களை நிறுவினார்கள். மாதேஸ்வரன் மலைக்கு போகிற வழியிலேயே இரண்டு கண்காணிப்பு கோபுரங்கள், பெரியதண்டா வனத்திற்குள் ஒச்சரப்பன் கோவில் அருகே ஒரு பெரிய கண்காணிப்பு கோபுரங்கள், பெச்சிலிட்டி என்கிற இடத்திலே கண்காணிப்பு கோபுரம், தேவர்மலையிலே கண்காணிப்பு கோபுரம் என்றெல்லாம் காடுகளின் முழுவதும் வீரப்பனாரை கண்காணிப்பதற்கு கோபுரங்கள் அமைத்து காவல்படை கண்காணிக்க தொடங்கியது. இதை அறிந்த veerappanaar அவர்கள் அதற்கு முன்பு வரை காடுகளில் காலடி தடத்தை கொடுப்பார். இயல்பாக தன் வாழ்வியலை அமைத்து கொண்டார். மனிதர்கள் காடுகளில் நடமாடினால் கூட கூப்பிட்டு விசாரித்து விட்டு அனுப்பிவிடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். பிறகுதான் அவர் ஒரு முடிவுக்கு வருகிறார். கர்நாடக தமிழ்நாடு கூட்டு அதிரடிப்படையை ஜெயலலிதா அம்மையார் நிறுவிய போது தன்னுடைய வளையத்தையும் விரிவுபடுத்த வேண்டும், தன்னுடைய மறைமுக வேலை திட்டங்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று veerappanaar முடிவெடுக்கிறார். அப்பொழுதுதான் கற்களிலும் புற்களிலும் நடந்த தடங்கள், மணல் பரப்புகளில் காலடி பதிப்பதில்லை, நீர்நிலைகளில் தண்ணி எடுக்கச் சென்றால் கூட காலடி தடம் பட்டால் தண்ணியை ஊற்று அழித்துவிட்டு வருவதை வழக்கமாக முடிவெடுத்தார். சமைத்த இடத்தில் அடுப்புக்கரிகள் கிடந்தால் கூட ஒரு அடி பள்ளமிட்டி உள்ளே போட்டு மூடிவிடுவதை வழக்கமாக முடிவெடுத்தார். தாம் தங்கிய இடங்கள் அனைத்தும் தடயமில்லாமல் மறைத்தார். தங்குகிற இடத்தில் ஒரு அருவாள் கொண்டு எந்த மரத்தையும் வெட்டுவதில்லை. வெட்டிய தடம் இருந்தால் எதிரிகளுக்கு தெரிந்துவிடும் என்பதை உன்னிப்பாக கவனித்து வாழ்ந்தார். தன்னுடன் இருந்த எண்ணற்ற வீரர்களை தாம் பலி கொடுத்திருக்கிறோம், இனிமேல் அந்த பலி இருக்கக்கூடாது என்று தீர்க்கமாக முடிவெடுத்தார். சந்தன மரங்கள் மக்கள் வெட்டி கொடுக்கிற போதெல்லாம் இடைத்தரகராக இருந்து வேலை செய்து அந்த மக்களின் துன்பியலை துடைத்தார். அதற்கு முன்பு யானைகளை சேவிக்க உண்டர் வேட்டையாடுகிற போது அவருக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருந்து காடுகளில் யானை தந்தங்களை கொண்டு வந்து சேவிக்க உண்டரிடம் கொடுத்து தன் வயிற்று பசியை தீர்த்து கொண்டார். ஆனால் கால மாறுதலுக்கு ஏற்ப காடுகளில் தன் வாழ்வியல் பயணத்தையும் veerappanaar அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். புகை தெரியாத சமையல், செம்பொழிச்சா மரம் கொண்டு அடுப்பு பற்ற வைப்பது, காலைக்கடன்களை முடிப்பதற்கு பூனையைப் போல குழி தோண்டி கழிவுகளை இட்டு மூடி மறைப்பது, சத்தமில்லாமல் அஸ்கியில் பேசியது, தினந்தோறும் வானொலி பெட்டி செய்திகளை தவறாமல் கேட்பது என்று அடுத்த பரிணாமத்திற்கு veerappanaar அவர்கள் தள்ளப்பட்டார்கள். தன் சொந்த சுயநலத்திற்காக தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இதுவரை அவர் நடத்திய கொலைகள் அனைத்தும் தம்மை வீழ்த்த வந்தவர்களை வீழ்த்தினார். அது உறவுக்காரக்காரர்களாக இருந்தாலும் அரசு தரப்பிலே பணியாற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் ஒரு சத்தியத்தின் பக்கம் நின்றார். பதினேழு பதினெட்டு கொலைகள் நடந்து முடிகிறது. கூட்டு அதிரடிப்படை நியமிக்கப்பட்டதற்கு பிறகுதான் சுரக்காய்மடு சம்பவம் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியது. அப்பாவி மக்கள் பதினாறு பேர் பலியாகினர். ஆறு பேர் அரசு ஊழியர்களாக பலியாகினர். மோகனையா போன்ற காடுவாச்சர்கள் கர்நாடக அரசால் தீர்த்து கட்டப்பட்டார். தினேஷ் உள்ளிட்டவர்கள் நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். எம் கே யுத்தப்பா போன்றவர்களும் இதில் அடக்கம். கர்நாடக அதிரடிப்படை veerappanaar பிறந்த புண்ணிய தேசமாம் கோபிநத்தத்திற்குள் இறங்கி அந்த மக்களின் வாழ்வியலை சிதைத்தார்கள். அங்கே இருப்பவர்கள் காவல்துறைக்கு பயந்தே கோவை, திருப்பூர் போன்ற பகுதிகளில் போய் தஞ்சமடைந்தவர்கள் ஏராளமான பேர். விவசாயத்தை விட்டொழித்து விட்டு போனார்கள். உறவுகளை வேண்டாம் என்று போனார்கள். அவ்வளவு கொடுமைகளை, கோர தாண்டவங்களை கர்நாடக அதிரடிப்படை கோபிநத்தத்தில் நிகழ்த்தியது. எண்ணற்ற துயரங்கள், பல பேர் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள், பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், மனித சித்திரவதை கூடங்களில் கொண்டு போய் அடக்கப்பட்டார்கள், எலும்புகள் ஒடிக்கப்பட்டது. சொல்ல முடியாத துயரங்களை அந்த மக்கள் சந்தித்தார்கள். ஆனால் அந்த மக்கள் வீரப்பனாரால் தான் எங்களுக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நேர்ந்தது என்றெல்லாம் எண்ணினார்கள். ஆனால் கொடுமைப்படுத்தியவர்களை அவர்கள் ஒருபோதும் மன்னித்ததில்லை. அரசின் பக்கம் அத்துமீறுகிற செயல்கள் நடக்கிற போதெல்லாம் அப்பாவி மக்கள் வேறு வழியின்றி அரச பயங்கரவாதத்திற்கு அடங்கி போனதோடு மட்டுமல்ல, அரச பயங்கரவாதத்தோடு கைகோர்த்தும் கொண்டார்கள். பிழைப்பதற்கு வழி இல்லை. வனங்களையும் வயல்களையும் நம்பி வாழுகிற கோபிநத்தம் கிராம மக்கள் காவல்துறைக்கு பயந்து மட்டுமல்ல, காவல்துறையோடு அனுகூலமாக நடந்து கொண்டார்கள். இல்லையேல் அங்கே எந்த உயிரும் தப்பித்திருக்க வாய்ப்பே இல்லை என்கிற அளவிற்கு கோரதாண்டவத்தை கர்நாடக அதிரடிப்படை கோபிநத்தத்தில் நடத்தியிருக்கலாம். செங்கப்பாடி மக்கள் சிதைந்தே போனார்கள். எண்ணற்றவர்கள் தன் வாழ்க்கையை துறந்து பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்தார்கள். veerappanaar கோபிநத்தம் தொடங்கி கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் வரை நீண்டது அவரது கால்வழித்தட பயணம். தாளவாடியை தாண்டி ஆந்திராவையும் தொட்டு நின்றது அவருடைய எல்லை. கிழக்கே சேலம் மற்றும் தருமபுரி மாவட்ட எல்லைகள், மேற்கே மைசூர், கொடகு போன்ற காடுகளின் எல்லை தொடர்கள், மாதேஸ்வரன் மலையின் மேற்கு பகுதி வனக்காடுகள், தெற்கே நீண்டது தெங்குமராட்டா மட்டுமல்ல, அதை தாண்டி ஊட்டி மலையை ஒட்டிய கிராமங்களிலும், வடக்கே கிட்டத்தட்ட தருமபுரி மாவட்ட எல்லை வரை அவரது வன வாழ்க்கை தொடர்ந்தது. நடந்தார், நடந்து கொண்டே இருந்தார். மக்கள் ராகிமாவை கொடுத்து வீரப்பனாரின் பசியை போக்கியவர்கள் ஏராளமான பேர். காடுகளில் கிடக்கிற கலாக்காய், விலாங்காய் என்று எண்ணற்ற காட்டுச் செடிகளின் காய்கள் தன் வயிற்றின் பசியை நிரப்பியது. அவருக்கு பக்கபலமாக எத்தனையோ போராளிகள் வலம் வந்தார்கள். எண்ணற்றவர்கள் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார்கள். வீரப்பனாரை பார்க்காதவர்கள் கூட துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையானார்கள். வீரப்பனாரின் நெருங்கிய தளபதிகள் எண்ணற்றோர் காவல்துறையின் தீவிரமான தேடுதல் வேட்டை மட்டுமல்ல, தீவிரமான கண்காணிப்புக்குள்ளும் சிக்கிக் கொண்டார்கள். வீரப்பனாரின் படையில் கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்டவர்கள் பெண்களால் வீழ்ந்து போனதுதான் வரலாறு. ஆக veerappanaar மிகவும் தெளிவாக எந்த விதமான போதைகளுக்கும் ஆட்படாமல், அது புகையிலையாக இருக்கட்டும், புகைப்பானாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அனைத்தையும் புறந்தள்ளினார். ரெண்டாயிரத்தி நான்கு வரை, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி நான்கு சுமார் எட்டு ஆண்டுகள் ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்கு தன்னை இழுத்து கொண்டு சென்றார். தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஐந்து வரை அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் அனைத்து சலுகைகளையும் அதிரடிப்படைக்கு கொடுத்தார்கள், அனைத்து அதிகாரத்தையும் கொடுத்தார்கள். விளைவு, தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அப்பால் இருக்கிற தருமபுரி மாவட்டம் அரூர் வனப்பகுதியை ஒட்டியுள்ள வாச்சாத்தி, அந்த மலைகளில் விளைந்து கிடந்த சந்தன மரங்கள். வீரப்பனாருக்கும் இந்த மலைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை, நன்றாகவே தெரியும் அதிகார வர்க்கத்திற்கு. ஆனால் வீரப்பனாருக்குத்தான் சந்தன மரங்கள் வெட்டப்படுகிறது என்று வனத்துறை ஊழியர் செல்வராஜின் மூலமாக தகவல் பரிமாற்றம் செய்து வாச்சாத்தியை வன்முறை காடாக்கியது அரச பயங்கரவாதம். வீடுகளுக்கு தீ வைத்து கொளுத்தினார்கள், செல்ல பிராணிகளை அந்த தீயில் போட்டு கருக்கினார்கள் அதிகார வர்க்கம். விளைந்த பயிர்களுக்கு தீ வைத்து கொளுத்தப்பட்டது. வாச்சாத்தி கிராமம் சுடுகாடாக காட்சியளித்ததைப் போல தெரிந்தது. செல்வராசு என்கிற வனத்துறை அதிகாரி செய்த அட்டூழியத்தால் மக்கள் எதிர்வினை எடுக்க வேண்டிய சூழல் வாச்சாத்தியில் ஏற்பட்டது. ஆனால் அதிகார வர்க்கம் பதினெட்டு பெண்களை, அந்த கிராமத்து பெண்களை பிரித்தெடுத்து கொண்டு போய் ஏரிக்கரையில் வைத்து கொடூரமாக கற்பழித்தார்கள், கோரமாக சிதைத்தார்கள். தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த veerappanaar வாச்சாத்தி சம்பவத்திற்கு நீதி கேட்டார், நியாயம் கேட்டார். அரச பயங்கரவாதம் பல வகைகளில் அந்த வழக்கை ஊத்தி மூடுவதற்கே போராடியது. veerappanaar அவர்கள் மனம் நொந்து பேசினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டியில் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார், குற்றம்தான் என்பதை ஏற்றுக்கொண்டார், மக்களுக்கு என்ன பேச வேண்டும் என்பதை அழகாக எடுத்துரைத்தார். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி தொண்ணூற்றி ஆறில் அமைவதற்கு நூறு சதவிகிதம் காரணமாக இருந்தவர் சந்தன காடுகளில் சங்கமித்த தலைவன் veerappanaar. ஒரு போர்க்குரலாய் அவர் பேச்சு அமைந்தது. ஐந்தாண்டு காலம் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி அக்கிரம ஆட்சி என்பதை தோலுரித்து காட்டினார். தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வரை அந்த ஐந்து ஆண்டுகளில் veerappanaar நடத்திய அதிபயங்கர தாக்குதல்கள் ஏராளமானவை. அதிகார வர்க்கமா வீரப்பன் என்கிற தனியொரு ஆளா என்பதை மோதி பார்த்து விடலாம் என்று அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக தன்னுடைய துப்பாக்கியில் மிக பெரியதாய் நீண்டது. வாச்சாத்தியில் நடைபெற்ற சம்பவங்களுக்கு பழிதீர்த்து கொண்டதாக நினைத்தார். சுரக்காய்மடு சம்பவம் மறக்க முடியாதவை. ஆக தன் வாழ்வியலை முப்பத்தாறு ஆண்டு காலம் நகர்த்தி இருந்தாலும் கூட ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியான தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வரை அக்கிரமங்களுக்கு அளவே இல்லாத ஆட்சியாக அந்த ஆட்சி மக்களால் தெரிந்து கொள்ளப்பட்டது. அதற்கு சாட்சி veerappanaar நடத்திய அதிபயங்கர யுத்தங்கள். ஆக ஒரு அரசையும் அரச பயங்கரவாதத்தையும் எதிர்த்து அத்துமீறி சந்தனக்காடுகளில் சங்கமித்திருந்த veerappanaar அவர்கள் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வரை அவர் நடத்திய போராட்டக் களத்தினுடைய வாழ்வியல், அவர் நடத்திய உக்கிர சம்பவங்கள் அதிகாரத்தையே ஆட்டி படைத்தது என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் பேச இருக்கிறோம். நன்றி.